மதுரை சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக Kallazhagar பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார். அந்த கண்கொள்ளா காட்சியை பல லட்சம் பக்தர்கள் நேரில் தரிசித்து வழிபட்டனர். அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சிக்காக அழகர் மலையிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை தங்க பல்லக்கில் புறப்பட்டார். மதுரை நோக்கி வந்த அழகரை வழிநெடுகிலும் பல ஆயிரம் கணக்கான பக்தர்கள் வரவேற்றனர். மூன்று மாவடியில் நேற்று காலை எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் வழிநெடுகிலும் பல்வேறு மண்டகப்படிகளில் எழுந்தருளிய அழகர் நள்ளிரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலில் தங்க குதிரை வாகனத்தில் ஆயிரம் பொன் சப்பரத்தில் காட்சியளித்தார். அதிகாலை ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையுடன் அங்கிருந்து புறப்பட்ட அழகரை வீரராகவ பெருமாள் வரவேற்க பல லட்சம் பக்தர்கள் முன்னிலையில் பச்சை பட்டு உடுத்தி அழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். வைகை ஆற்றில் Kallazhagar இறங்கும் போது பக்தர்கள் பாரம்பரிய முறைப்படி தண்ணீரை பீச்சி அடித்து அழகரை வணங்கினர். அப்போது கோவிந்தா, கள்ளழகா, மாதவா என்ற முழக்கங்கள் விண்ணை பிளந்தன.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ க்ரௌடு இருக்குது பார்க்குறேன். எல்லாரும் ஃபேமிலியோட வந்து அவங்க கல்ச்சரை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நல்ல ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. போலீஸ், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்தது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மதுரைக்கு வரது. அழகர் திருவிழா வந்து டிவியில் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமியை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு லிட்ரலி ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு ரொம்ப. ஸோ வந்து நெக்ஸ்ட் டைம் இனிமேல் ஒவ்வொரு வருஷமும் வரத்துக்கு வந்து ரொம்ப இன்னும் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன்.
மறக்கவே முடியாது.
எங்கள் அப்பா என்னை தூக்கி தோளில் உட்கார வச்சு சாமியை பாரான்னு சொல்லி இந்த லட்சக்கணக்கான கூட்டத்துக்குள்ளே நின்று அவர் அவர் சோல்டர் மேலே ஏறி ஒரு சாமி மேலே உட்காந்து இன்னொரு சாமியை பார்த்தது அது.
அவ்வளவு வீரியமான tamil வரிகள். சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய்.
அதுக்கப்புறம் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அருமையா எழுதியிருப்பாங்க. முதல் பாடல் அங்க எல்லா வைஷ்ணவ கோயிலையும் இந்த பாடல் படிப்பாங்க.
சில வருடங்கள் அது மிஸ் ஆயிடும். இந்த வருடம் கண்டிப்பாக அழகரை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன்.
சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய், பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்துள் பிறந்துண்ணி குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இச்சை படை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எச்சைக்கும் ஏழேழு பிறவி.
லட்சக்கணக்கான மக்கள் உள்ளே இருக்காங்க நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பாரம்பரியமானது. அதுலேயும் எல்லா மதமும் சம்மதமாக எல்லாரும் அனைத்து பேரும் இங்கே ஒன்று கூடி இந்த அழகரை தரிசிக்கிற ஒரு ஒரு நாள் அது. ஸோ இந்த நாளில் கலந்துக்கிட்டாலும் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
பக்தர்களின் வசதிக்காக மதுரை ஆழ்வார்புரம் வைகை ஆற்றில் கரையோர தடுப்பு சுவர்களின் அருகில் இரண்டு பெரிய அளவிலான படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. தடுப்பு வேலிகளுடன் கூடிய இந்த பாதையில் பக்தர்கள் வரிசையாக அனுமதிக்கப்பட்டு தென்கரை வழியாக உள்ள படிக்கட்டில் வெளியேறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. Kallazhagar ஆற்றில் இறங்கும் வைபவத்தையொட்டி வைகை ஆற்று மண்டப படிகள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மதுரை நகரமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.